அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், நவரத்தினங்கள். நவரத்தினத்தில் வந்து என்ன அப்படி ஒரு பெரிய சிறப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், அதில் என்ன சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அது மகா சக்தி வாய்ந்த ஒரு கிரகங்களுடைய தன்மைகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த நவரத்தினங்களுக்கு. அதனுடைய துணை ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு துணை கற்களும் இருக்குது. அதில் அமிதிஸ்ட் ஸ்டோனு இப்படி இந்த மாதிரி நிறைய ஸ்டோனுங்க இருக்குது. எல்லாம் விலை குறைவான இந்த நவரத்தினங்கள் கூட மிக அற்புதமான ஒரு சில வேலைகளை செய்து, நவரத்தினங்கள் பொதுவாகவே விலை அதிகமானது. ஒரிஜினல் கற்கள் வந்து மிக அதிகப்படியான விலை, சாதாரண மக்கள் வாங்க முடியாத அளவுக்கு மிக அதிகப்படியான விலைகள் தான். ஆனால் அதனுடைய துணைக்கற்கள் பூமியிலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த துணைக்கற்களும் அதைவிட 100 மடங்கு அதிகமாக வேலை செய்கிறதுன்றது தான் ஆச்சரியமான விஷயம். சரி, அப்படி என்ன இதெல்லாம் செய்யுது அப்படின்னு சொன்னால், கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்களை தடை செய்யக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுடைய கற்கள், இந்த கல் இந்த கிரகத்துக்கு இந்த கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் போடுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கற்கள் போடும்போது அந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய தீமை செய்யக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து அந்த கற்கள் வந்து தடை செஞ்சிடுது. அதனால தான் அதை செய்கிறாங்க. இந்த நவரத்தின கற்களுடைய பெருமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை யார் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது தெய்வ கடாட்சங்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு சாதாரண மனிதனை விட தெய்வ கடாட்சங்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக மன்னர் பரம்பரையில் உயர் இனத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர் பரம்பரையர் அதிகமான செல்வங்களை வைச்சிருக்கிறவங்க இந்த நவரத்தினங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கிரகங்களுடைய நல்ல கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்களை பெற வேண்டும் என்பதற்காகவும், தீய கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் நம்மக்கிட்டேருந்து தள்ளணும் அப்படின்றதுக்காகவும் தான் இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. நம்ம கோயிலுங்களில் பார்த்தோம்னா தெரியும், தங்க நகைகள் கூட நிச்சயமாக நவரத்தினங்கள் கட்டாயம் இருக்கும். அதில் நிறைய வகைகள் இருக்குது. அந்த வகைகளை இப்போ வந்து அது என்னென்ன செய்யுது, என்னென்ன வகைகள் என்னென்ன நன்மைகளை செய்யுது, இதனுடைய ஃப்ரீக்குவென்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அறிவியல் பூர்வமாக இதனுடைய நாம் வந்து ஐதீகத்தை வந்து படிச்சுட்டு ஜோதிடங்கள் இந்த மாதிரி நவரத்ன கற்களை பற்றி படிச்சுட்டு இந்த கல் போட்டால் இந்த ராசி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறதில்ல. அறிவியல் பூர்வமாக இது என்னென்ன வேலைகள் செய்யுதுன்றதை அறிவியல் பூர்வமாகவே பார்க்கலாம். ஏன்னா இந்த நவரத்ன கற்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னால், பூமிக்கடியில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாக பஞ்சபூதத்தில் நீர் சக்தி தான் வந்து இந்த நவரத்தின கற்களாக மாறுது. அந்தந்த மண் வகைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில கதிர்வீச்சுக்கள் அந்த இடத்துல உருவாகி அந்த கதிர்வீச்சுக்களை வந்து அந்த நீர் கூட சேர்ந்து அது பேர் கிறிஸ்டலாக மாறும். ஃபஸ்ட்டு வந்து நீரை வந்து என்னவா மாற்றலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறது பனிக்கட்டி ஒரு ஸ்டேஜு, அதுக்கு அடுத்த ஸ்டேஜு கிறிஸ்டல் ஸ்டேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த நவரத்தினங்களாக பூமிக்கு அடியில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்து இந்த மாதிரி தான் மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மிக அபரீதமான ஆழத்தில் இருக்கக்கூடிய கற்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து சாதாரணமாக வைரங்களெல்லாம் வந்து வைரச் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல ஆயிரம் மைல்கள் கணக்கில் கூட வந்து போய் தான் அதை எடுக்கிறாங்க. இது ஒரு சில இடங்களில் இந்த பூகம்பங்கள் ஏற்படும் பொழுது உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்து அந்த கற்களை துப்பிடும். ஒரு சில நாடுகளில் வந்து அது வந்து வைரக்கற்களே வந்து பொறுக்கி எடுக்கிறாங்க மலைகளில். இது எப்படி நடக்குதுன்னா எரிமலைகள்லேருந்து கற்கள் வந்து வெளியே வந்து எடுத்துகிட்டு வந்து துப்பிடும். அந்த கற்களை தான் வந்து வைரக்கற்கள். அது ஒரிஜினல் கற்கள் தான். ஒரு சில கருப்பினத்தவர்களுடைய நாடுகளில் இந்த வைரங்களை வந்து விற்பனை செய்கிறாங்க. சரி, இப்போ எந்தெந்த கற்கள் எந்தெந்த ராசிக்குரிய கற்கள் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். நவரத்தினத்தில் முதல்ல மாணிக்கம் சிவப்பு கலரு, சூரியனுடைய கிரகங்கள் அதற்கு ஒத்து போகுது, தன்மை வந்து வெப்பம். ரெண்டாவது முத்து ஆரஞ்சு கலர், சந்திரனுடைய குளிர்ச்சி. மூணாவது பவளம் மஞ்சள் நிறம், செவ்வாயினுடைய வெப்பம். செவ்வாயினாவே வாய் வந்து சிகப்பாக இருக்கிறதுனால தான் அது செவ்வாயினே பேர் வந்தது. வெப்ப கிரகம் அது, அது முழுசாவே நெருப்பு கோலம். அடுத்து நாலாவது மரகதம் பச்சை கலரு, புதன் கிரகத்துக்குரியது, குளிர்ச்சி. அஞ்சாவது புஷ்பராகம் நீல நிறம், வியாழக்கிழமைக்குரியது, குருவுக்குரியது, வெப்பம், அதுவும் வெப்பம்தான். ஆறாவது வைரம் கருநீலம் இண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க நிறம் வந்து, அது வந்து வெள்ளி கிரகத்துக்குரியது. தன்மைகள்னு பார்த்தோம்னா குளிர்ச்சி. அடுத்தது ஏழாவது கிரகம் செந்நீலம் வயலட்டு, சனி கிரகத்துக்குரியது. நீல நிறம் வந்து குளிர்ச்சி, சனி கிரகத்துக்குரியது. எட்டாவது கோமேதகம் அடர் வயலட்டு, அதுவும் வந்து நீல கலர் சம்மந்தப்பட்டது தான், ராகுக்கு மிக குளிர்ச்சி அது. ஒன்பதாவது வைடூரியம் அடர் சிவப்பு, ரொம்ப இரத்த கலரில் இருக்கும், கேதுக்குரியது, மிக வெப்பம். இந்த கிரகங்களும் அவற்றுடைய பலன்களுடைய நவமணிகளும் அந்த நம்மளுடைய தன்மையை பார்த்துட்டோம். இப்போது அது எந்தெந்த வியாதிகளை குணப்படுத்துது அப்படின்றத பார்க்கலாம். கோபம் அப்படின்னு சொன்னால் முத்து போடலாம். முடி உதிர்தல் அப்படின்னா நீலம் போடலாம். அப்புறம் மனசோர்வுன்னா முத்து போடலாம்.
சளி அதிகமாக இருந்துச்சுன்னா முத்து போடலாம். மாய தோற்றங்கள் நிறைய தெரியுது அப்படின்னா முத்து போடலாம். கனவுகள் அதிகமாக வருதுன்னா முத்து போடலாம். தலைவலி வந்துச்சுன்னா நீலம் போடலாம். பைத்தியம் பிடிச்சவங்களுக்கு முத்து போடலாம், மனசாந்தமாகும். அடுத்தது தலை சுற்றலுக்கு நீலம் போடலாம். டான்சில் சீல்கட்டிகளுக்கு புஷ்பராகம் போடலாம். காதில் சப்தம் வருது அப்படின்னு சொன்னால் முத்து போடலாம். தும்பல் சளி அதிகமாக இருந்துச்சுன்னா முத்து போடலாம். ஆஸ்துமாவுக்கு முத்து. இருதய உள்ளுறை வேக்காடுக்கு வந்து மாணிக்கம் போடலாம். இருதய வெளியுறை பிரச்சனைக்கு நீலம் போடலாம். குறைந்த ரத்த அழுத்தத்துக்கு முத்து போடலாம். அதிக ரத்த அழுத்தத்துக்கு முத்து போடலாம். புளித்த ஏப்பத்துக்கு முத்து. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முத்து வந்து சாந்தப்படுத்துறதுனால தான் முத்துன்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோய், அடிக்கடி சிறுநீர் போகிறதுக்கு மாணிக்கம் போடலாம். குடல் அடைப்புக்கு மரகதம், விட்டு விட்டு இழுக்கும் கடுமையான வலிப்புக்கு மரகதம், அப்புறம் குடல் புண்ணுகளுக்கு மரகதம், கல்லீரல் வேக்காடுக்கு பவளம், மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு மாணிக்கம், மலட்டுத்தன்மைக்கு வைரம், அப்புறம் சிறுநீரில் ரத்தம் போதலுக்கு முத்து, சிறுநீரக கற்களுக்கு முத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முத்து தான் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சந்திரனுடைய தன்மை கொண்டது, குளிர்ச்சி. அதனால் அது வந்து போட்டால் உடல் எப்பயுமே வெப்பமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இது பண்ணுது. அடுத்து இந்த மனிதனின் தினசரி வாழ்வை கட்டுப்படுத்துவதற்கும் ஆட்டி வைப்பதற்கும் இந்த கிரகங்கள் கொடுமையிலிருந்து மனிதன் மீள அக்கிரகங்களின் நட்பு கிரக எண்களை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு சக்திக்கும் எதிர்மறையான மற்றொரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்ஸு இயற்பியல் சொல்லுது. அதே போல் வானமண்டல கிரகங்களுக்கு உள்ள வலிமைகளை எதிர்கொள்ள இயற்கை அதனுடைய குணங்களுக்கு ஏற்ப நவமணிகளை பூமியில் தோன்ற செய்துள்ளது. இறைவன் வந்து ஒரு வியாதியை வந்து உற்பத்தி பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், ஒரு வியாதியை வந்து இந்த பூமிக்குள்ளே கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் அதுக்கான மருந்து அதுக்கு முன்னே கொடுக்கப்படுதுன்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இதுவும், அதே ஃபார்முலா தான் இதுவும். எந்த கிரகம் ஒரு மனிதனுக்கு தொல்லை தருகிறதோ அதிலிருந்து தப்ப அந்த கிரகத்தின் தொடர்புடைய நவமணியை அணிந்து நன்மை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து அறிவியல் பூர்வமாக எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சக்தி மிக்க பொருளால் ஏற்படும் கதிர்வீச்சை தடுக்க அதே அளவு கதிர்வீச்சு பெற்ற வேறு ஒரு பொருளின் உதவி தேவைப்படலாம். அதுதான் இதனுடைய ஃபார்முலா. இங்கு வானமண்டல கிரகத்தின் கதிர்வீச்சு அதிர்வு எண்கள் அவற்றை எதிர்கொள்ள இயற்கை பூமியில் தோற்றுவித்துள்ள நவமணிகளின் சக்திமிக்க அதிர்வலைகள் பற்றி இங்கே வந்து அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுடைய கிரக அதிர்வு அலைகள் வந்து 65,000 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு சூரியனுக்கு உரிய மணிகள் வந்து மாணிக்கத்தை போடும்போது இந்த மாணிக்க மணியினுடைய அதிர்வலைகள் 70,000, அதாவது 5,000 அதிகமாக தான் இருக்குது. எனவே அந்த சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த தாக்கங்கள், கிரக நிலையினுடைய தாக்கங்களை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் பாதுகாப்பு கொடுக்குது 5% அதிகமாக இருக்கிறதுனால. அடுத்தது சந்திரனுடைய கிரக அதிர்வெண் வந்து 65,000, அதுக்கு போடக்கூடிய முத்து வந்து 70,000, அதுவும் வந்து 5,000 அதிகமாக இருக்குது. செவ்வாய் கிரகத்திற்குரிய கிரக அதிர்வெண் 85,000, அதுக்கான பவளம் போடும் பொழுது 65,000 மணிகளுடைய அதிர்வெண்ணு குறைக்குது. ஆனால் இதில் வந்து 20,000 இயற்கை கிரகத்தினுடைய தன்மை அதிகமாக தான் இருக்குது. இந்த பவளம் போட்டாலும் கிரகத்தினுடைய தன்மை சிறிது பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தான் இந்த செவ்வாயினுடைய கணக்குப்படி அறிவியல் பூர்வமாக சொல்லுது. அடுத்தது நாலாவது புதன் 85,000 கிரக அதிர்வெண்ணு. மரகதம் போட்டோம்னா 70,000 தான் வருது, 15,000 குறைவாக இருக்குது. இதுவுமே புதனுடைய தாக்கமுமே நாம் அந்த மணிகளை போட்டால் கூட சிறிது பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தான் இந்த ஜோதிடமும் சொல்லுது, அறிவியலும் சொல்லுது. அஞ்சாவது குரு வந்து 1,30,000 கிரக அதிர்வெண், இதுதான் அதிகம். குருவும் சுக்கிரன் தான் அதிகம். புஷ்பராகம் வந்து வெறும் 50,000 தான் அதனுடைய மணிகளுடைய அதிர்வெண். அதனால் 80,000 சக்தி குருவுக்கு அதிகம். இருந்தாலும் குருவினுடைய தன்மை என்னன்னா எப்பயுமே யாரையும் வந்து எந்த தொந்தரவும் செய்யாதது. அதனால் இதில் பிரச்சனை கிடையாது. ஜோதிடத்தில் சொல்லுவாங்க குரு வந்து எப்பயும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். அடுத்தது சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சுக்கிரன்னா வெள்ளி சம்மந்தப்பட்டது. அதுவுமே நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். மொத்தம் நன்மை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் 3 முழு கிரகங்களும் சந்திரன் அரை கிரகம். சந்திரன் வந்து வளர்ப்பிறையில் நன்மை செய்யும், தேய்பிறையில் நன்மை செய்யாது. அடுத்தது புதன், குரு, சுக்கிரன், இது 3 தான் வந்து நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் நவகிரகங்களில். இதனுடைய தாக்கம் வந்து குருவுக்கு அடுத்தது சுக்கிரனுக்கும் 1,30,000 அதிர்வெண், கிரக அதிர்வெண். அதுக்கு போட வேண்டியது வைரம். வைரத்துக்கு 80,000 தான். இதில் வந்து 50,000 குறைவாக இருக்குது. இருந்தாலும் சுக்கிரன் வந்து நன்மை செய்யும் கிரகன்றதுனால எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. இந்த பாதிப்புகள் ஏற்படக்கூடிய கிரகங்களை பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த மணிகளுடைய அதிர்வெண் அதிகமாக தான் இருக்குது. இதுதான் அந்த ஆராய்ச்சியில் வந்து அந்த அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சியில் தெரியுது. சுக்கிரனுக்கு அடுத்தது சனி கிரகத்தினுடைய கிரக அதிர்வெண் அறிவியல் பூர்வமாக 65,000 சொல்லப்படுது. அது வந்து தீமை செய்யக்கூடிய கிரகம்தான். அதற்குரிய மணிகள் வந்து நீல நிறம். அதுக்குரிய மணியினுடைய அதிர்வெண் வந்து 70,000, 5,000 அதிகமாக தான் இருக்குது. அடுத்தது எட்டாவது ராகு 35,000 அதிர்வெண், கிரக அதிர்வெண். கோமேதகம் போடணும். அதுக்கு வந்து மணிகளினுடைய அதிர்வெண் 70,000 இருக்குது, 35,000 அதிகமாக தான் இருக்குது. இந்த மணிகள் போடும்போது ராகுனுடைய தாக்கம் குறைவாக தான் இருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேது, அதுவும் 35,000 கிரக அதிர்வெண். மணிகள் பார்த்தோம்னா வைடூரியம் போடணும். அந்த வைடூரியத்தினுடைய அதிர்வெண் பார்த்தோம்னா அதுவும் 70,000. அப்போ 35,000 அதிகமாக தான் இருக்குது. இப்போ இதிலிருந்து அறிவியல் பூர்வமாக என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நன்மை செய்யக்கூடிய கிரகங்களுடைய கிரக அதிர்வெண் அதிகமாக இருக்குது.
அதுக்கான பரிகாரத்துக்குரிய மணிகளுடைய அதிர்வெண் குறைவாக தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பாதகம் இல்லை அப்படின்னு தான் வருது. தீமை செய்யக்கூடிய கிரகங்களுடைய அதிர்வெண்கள் வந்து குறைவாக இருக்குது, அதற்கான மணிகளினுடைய அதிர்வெண்கள் அதிகமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் தீமை செய்யக்கூடிய கிரகங்களுடைய அதிர்வெண்ணுக்குரிய இந்த நவரத்தினங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது மிக அற்புதமான நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில திருப்பங்களை நிச்சயமாக நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஐதீகமும் சொல்லுது, அறிவியலும் சொல்லுது. இல்லைன்னா வந்து மன்னர் காலத்திலேருந்து பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள், பணக்காரங்க, உலகத்திலேயே பெரிய பணக்காரன் வைர வியாபாரி தான். இது வந்து ஒரு சில இந்த தாந்திரிகத்தில் இந்த விஷயம்லாம் சொல்லுவாங்க. வியாபாரம் ஆகாமையே பணக்காரனாக இருக்கிறது தங்கம் வைரம் வியாபாரம் செய்கிறவன் தான். தங்கத்தை வந்து வச்சிருந்தாவே அவன் பணக்காரன். நேற்று விலை வந்து 40,000 இருந்தது, இன்றைக்கி விலை 70,000 இருக்குது. அப்போது அவன் விற்காதனாலே 30,000 லாபம். இந்த மாதிரி வந்து உலகத்தில் எந்த ஒரு பொருளுக்குமே இல்லை. இது மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றதெல்லாம் அந்த தங்கத்துக்கு அந்த மாதிரி. இந்த வைர கற்களும் இந்த மாதிரி தான், நவரத்தின கற்களும் இதனுடைய துணை கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தஸ்ரீ ஸ்டோன்கள் அப்படின்னு இருக்குது. அதில் நிறைய வகையான துணை கற்கள் இருக்கும். அதுவும் இதே மாதிரி நன்மைகள் செய்யக்கூடியது. ஒரு அமிர்தஸ்ரீ ஸ்டோன் வந்து ஒரு பென்சில் அமிர்தஸ்ரீ ஸ்டோன் வந்து ஒரு நொடிக்கு 7800 தடவை அதிர்வுகளை உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதிர்வெண்களை கண்டுபிடிக்கிறது அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனவே இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தின்படி நம்ம நம்பிக்கை கொள்ளலைனாலும் அறிவியல் பூர்வமாக சொல்லும்போது அது ஒத்துதான் ஆகணும். அதனால் இந்த நவரத்தனங்கள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது தான். இது நோய்களை தீர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லுறது இதில் வந்து சாத்தியம்தான். என்னுடைய குருநாதர் வந்து பாடம் நடத்தும் பொழுது ஏதாவது ஒரு ரத்தினங்களை வந்து நீங்கள் போடுங்க, உலோகங்களில் வெள்ளி அல்லது தங்கம், முடிஞ்ச வரைக்கும் செம்பு வந்து அதிகமாக போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஆகர்ஷண சக்தி, வான ஆகர்ஷண சக்தி அதிகம். ஒவ்வொரு மனிதனும் செம்பு சக்தி அதிகமாக போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தங்கத்தை விட வெள்ளியை விட விலை குறைவாக இருந்தாலும் அதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கு அதிகம். உலகத்தில் இறைவனுடைய படைப்பில் பார்த்தீங்கன்னா விலை அதிகமான பொருளுக்கு இருக்கக்கூடிய மகுசு மரியாதை விலை குறைவான இருக்கக்கூடிய பொருளுக்கு மிக அதிகம், 1000 மடங்கு லட்சம் மடங்கு அதிகம். நம்முடைய இயற்கை பிரபஞ்சத்தை பார்த்தாவே தெரியும். பஞ்சபூத சக்திகளை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தில் காற்று அப்படின்றது நமக்கு வெட்ட வெளியில் மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய, இலவசமாக கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் அந்த ஒரு காற்று ஒரு நிமிஷம் இல்லைனாவே ஆள் வந்து சிவமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் சவமாக மாறிடுவான். எனவே வந்து உலகத்தில் இறைவனுடைய படைப்புலன்னு பார்த்தீங்கன்னா எளிதான பொருள்களுக்கு சக்திகள் அதிகம் அப்படின்னு தான் சொல்லுது. எல்லாமே காய்கறியில் கூட ஒரு ஆப்பிள் வாங்கினா ஒரு ஆப்பிள் 20 ரூபா அப்படின்னு சொன்னால் ஒரு கொய்யாக்காய் 1 ரூபா தான் இருக்கும். ஆப்பிளோட 10 மடங்கு நன்மை கொடுக்கக்கூடியது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நாம் வந்து இந்த நவரத்தனங்களை வந்து ஒவ்வொருவரும் நவரத்தனங்களையும் உலோகங்களையும் சிறப்புமிக்க உலோகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 உலோகம்தான் இருக்குது. வைரம், தங்கம், செம்பு, வெள்ளி, இரும்பு இவைகளெல்லாம் வந்து இரும்பு வந்து சனி பகவானுக்குரியது. சனி தாக்கங்கள் இருக்கும்போது இரும்பு போட்டோம்னா மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியதான். எனவே உங்களுடைய ராசிக்குரிய கற்களாகட்டும், ராசி கற்களாகட்டும், உலோகங்களாகட்டும் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்துறது நல்லது தான் அப்படின்னு தான் வந்து அறிவியல் ஆன்மீகம் எல்லாமே சொல்லுது. நாம் எல்லாம் உதாரணத்தோடையும் சொல்லிட்டோம். ஏன்னா காரண காரியங்கள் இல்லாமல் எதையுமே வந்து எடுத்து வைக்கக்கூடாது. அறிவியல் காரணங்கள் இல்லாமல் எந்த ஒரு ஆன்மீகத்தினுடைய விஷயங்களும் நிறைய நாள் நிலைச்சு நிற்காது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.